வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, அரசு தொழிற்பயிற்சி நிலையம், மண்ணச்சநல்லூர். கட்டிட தொழிலாளர்களின் வாரிசுகள் மற்றும் அவர்களை சார்ந்திருப்பவர்களுக்கு மட்டும். இடம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநகர். விடுதி வசதியுடன் கூடிய மாணவ மாணவியர் சேர்க்கை 2025. தொழிற்பிரிவுகள்: Industrial robotics and digital manufacturing technician. குறைந்தபட்ச கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் ஒரு ஆண்டு, தொழிற்பிரிவு வகை SCVT. Technician electronic system design and repair. குறைந்தபட்ச கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, 2 ஆண்டு, தொழிற்பிரிவு வகை எஸ்சிவிடி. எலக்ட்ரிஷியன் பவர் டிஸ்ட்ரிபியூஷன். கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் 2 ஆண்டு, தொழிற்பிரிவு வகை எஸ்சிவிடி. வெல்டர். குறைந்தபட்ச கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் ஓராண்டு, தொழிற்பிரிவு வகை SCVT. Interior design and decoration. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் ஓராண்டு, தொழிற்பிரிவு வகை SCVT. Refrigeration and air conditioner technician. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி, பயிற்சி காலம் 2 ஆண்டு, தொழிற்பிரிவு வகை எஸ்சிவிடி. பயிற்சியின் சிறப்பு அம்சங்கள்: தமிழ் புதல்வன் மற்றும் புதுமைப்பெண் திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த மாணவ மாணவியருக்கு கூடுதல் ஊக்கத்தொகை ரூபாய் 1000 வழங்கப்படும். விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா பாடப்புத்தகங்கள், விலையில்லா சீருடை தையல் கூலியுடன், விலையில்லா மூடு காலணி, ஷூஸ், விலையில்லா அடையாள அட்டை அண்டு விலையில்லா வரைபட கருவிகள். மகளிருக்கு வயது வரம்பு இல்லை. ஆண்களுக்கு குறைந்தபட்ச வயது வரம்பு 14, அதிகபட்ச வயது வரம்பு 40. பயிற்சி பெறும் அனைவருக்கும் மாதந்தோறும் ரூபாய் 750 உதவித்தொகை வழங்கப்படும். கட்டணமில்லா பேருந்து சலுகை, கட்டணமில்லாத மாணவர்களுக்கான உணவுடன் கூடிய தங்கும் விடுதி வசதி உண்டு. உலக தரம் வாய்ந்த நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பயிற்சி தகுதி வாய்ந்த பயிற்றுனர்களை கொண்டு பயிற்றுவிக்கப்படுகிறது. பயிற்சி முடித்த அனைவருக்கும் 100% வேலைவாய்ப்பு பெற்றுத்தரப்படும். பயிற்சியின் போதே முன்னணி தொழில் நிறுவனங்களில் பயிற்சி அளிக்கப்படும். ஆன் the job training. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி.
விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, அசல் மாற்று சான்றிதழ் ஒன்று, எட்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் ஒன்று வெல்டர் பிரிவு, 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், சாதி சான்றிதழ் அண்டு வருமான சான்றிதழ், ஆதார் அட்டை ஒன்று, நிரந்தர கைபேசி எண் அண்டு இமெயில் ஐடி. விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 50 ஆன்லைன். எட்டாம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடித்த பின்னர் 2 ஆண்டு ஐடிஐ பயிற்சி முடித்த மாணவர்கள் மொழி பாடங்களை தமிழ் அண்டு ஆங்கிலம் மட்டும் எழுதி 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புக்கு இணையான ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் சான்றிதழ் பெறலாம். தொடர்புக்கு முதல்வர், அரசு தொழிற்பயிற்சி நிலையம், மண்ணச்சநல்லூர். தொடர்புக்கு 9500748967 மற்றும் 9047211524 மற்றும் 6380048804 மற்றும் 86672 39402. ஐடிஐயில் சேர விரும்பும் மாணவ மாணவிகள் காலந்தாழ்த்தாமல் நேரடியாக உடனடியாக அரசு தொழிற்பயிற்சி நிலையமான மண்ணச்சநல்லூருக்கு நேரில் அணுகவும். கட்டிட தொழிலாளர்களின் வாரிசுகள் மற்றும் அவர்களை சார்ந்திருப்பவர்களுக்கு மட்டும். தகுதியுள்ள மாணவர்கள் உடனடியாக அரசு தொழிற்பயிற்சி நிலையம் மண்ணச்சநல்லூரை அணுகவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.